ஆனால் அந்த பாதையில் நடக்கும் பொழுது அவர்கள் படும் இன்னல்கள் எழுத்திலோ பேச்சிலோ வருவதில்லை. அவர்கள் தாங்களே விழுந்தெழும்பி சென்று விடுகிறார்கள். இந்த வீதியை பயன்படுத்தும் கர்ப்பிணி பெண்கள் படும் பாடு ஒருவருக்கும் தெரியாது.
எங்கள்ட வாழ்வாதாரம் சீரா இருக்கணும். எங்கள்ட போக்குவரத்துக்கு ஒரு நல்லதை வந்து இந்த அரசாங்கம் ஊடாக இந்த ஒரு அடையாள உண்ணாவிரதம் மூலம் ஒரு நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கை தான் எங்களுக்கு இருக்கு.
வந்து நீண்ட நெடுங்காலமாக கிட்டத்தட்ட இப்போ ஐம்பது வருடங்களுக்கு மேலாக இது புனரமைப்பு செய்யப்படாமல் இருக்கின்றது. இந்த பாதையில புனரமைப்பு வருஷா வருஷம் வந்து அதை செப்பனிட்டு தான் செல்கிறார்கள். சில சில இடங்கள்ல அந்த பள்ளங்களை நிரவிக்கிறதையும் செப்பனிடுற பணியைத்தான் வருஷா வருஷம் செய்துட்டு போயினே ஒழிய ஒரு
பாடசாலை பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் காலையில் இந்த வீதியால் பயணிக்கும் போது இந்த பஸ்களில் எவ்வளவு அல்லலுற்று போகிறார்கள் என்பது அந்த பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் தான் தெரியும். அது மட்டும்.
Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நாங்கள் இப்ப எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா வல்வெட்டுத்துறை சந்தில தான் நிக்கிறோம். அது என்னத்துக்காக வந்து நாங்கன்னு சொன்னா, இந்த பருத்தித்துறை பொன்னாலை பாதை வந்து மிகவும் சீரற்ற நிலையில காணப்படுது. நான் உங்களுக்கு அதுல வீடியோ இணைக்கிறேன்னு பாருங்க. உடைஞ்சு குன்றும் குழியுமாகவும், அதை விட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பாதையால வந்து மிகவும் ஒரு பிரதானமான பாதை. அது என்னன்றது பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பருத்தித்துறையில இருந்து பொன்னாலை, அதாவது குறிப்பா தொண்டமனாறு மட்டும்தான் இன்னும் இந்த பாதை, இந்த சீரமைக்கப்படாத பாதையிலிருந்து இந்த மக்கள் வந்து அதிகளவா பாடசாலைக்கு போயிடணும். பிரதான பாடசாலைகள் இதுல இருக்குது. அதை விட வந்து பாத்தீங்கன்னா வைத்தியசாலைகள் இருக்குது. மீனவ மக்களுடைய அன்றாட தேவைகளை தங்களுடைய தொழிலுக்கு போயிட்டு வந்து மீன்களை விற்பனைக்கோ அல்லது வேற இடங்களுக்கு ஏற்றுமதி செய்யறதுக்கோ வந்து கூலர் மூலம் கொள்வனை செய்யணும். அந்த கூலர்கள் வாரது பஸ், அதாவது பிரதான போக்குவரத்து பாதையாக இருக்கிறது. இந்த வீதி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலாக இன்னும் அதை வந்து செப்பனிடையில அதை வலியுறுத்தி இன்றைக்கு ஒரு இப்ப வந்து இனவாதம் இல்லாத ஒரு அனுர அரசாங்கம் தான் இந்த ஆட்சி அமைத்து கொண்டிருக்கு. இந்த அனுர அரசாங்கத்துக்கு வெளிப்படுத்தும் மூலமாக தான் இந்த மக்கள் எல்லாம் ஒன்று கூடி இந்த ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருக்கணும். அது வந்து அமைதியான முறையில யாருக்கும் ஒரு தொந்தரவு இல்லாம, யாரையும் வற்புறுத்தாம, யாரையும் கூப்பிட்டு இதுல இந்த போராட்டத்துல ஈடுபடுத்தாம தங்களுடைய சொந்த முயற்சியில் மக்களாகிய தாங்கள் பயன்படுத்துகின்ற பாதையை தான் புனரமைத்து தர சொல்லி அனுர அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துவதற்காகத்தான் இந்த பாரிய ஆர்ப்பாட்டம் இடம்பெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டம் எப்ப இட ஆரம்பமாயினது, என்னத்துக்காக இது நடக்குதுன்னு சொல்லி நாங்கள் இங்க இருக்கிற மக்கள்கிட்ட கேட்டறிந்து உங்களுக்கு பருத்தித்துறையிலிருந்து பொன்னாலை வரையும் இருக்கிற பாதையில குறிப்பாக செய்யப்படாம செப்பனிடப்படாம இருக்கின்ற இந்த பருத்தித்துறையிலிருந்து தொண்டைமனாறு வரையான பாதைகளை நான் உங்களுக்கு காட்டுறது எப்படி இருக்குன்னு, இந்த பாதையால எப்படியான மக்கள் எல்லாம் பிரயாணம் செய்யணும், அது சம்பந்தமா தான் இன்றைக்கு கேட்டறியப்படும். நீங்கள் Ananth வியூக்கு புதுசா வர்றீங்களா இருந்தா Ananth வியூக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தா நாங்கள் பருத்தித்துறையில தான் நிற்கிறோம். இதுதான் அந்த மக்கள் போராட்டம் செய்கின்ற வீதிக்கான ஆரம்ப இடம் பருத்தித்துறை.
அதாவது இராணுவ முகாமுக்கு முன்னுக்கு இருக்குது. அந்த ரோட் வந்து அங்கால அப்படியே ஹாபர்ட் ரோட், அங்கால தும்பலை பக்கம் போது பருத்தித்துறை டவுன்ல இருந்து வருது. இந்த ரோட் தான் வந்து பருத்தித்துறை பொன்னாலை வீதி. இந்த வீதிக்காகத்தான் அந்த மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து பருத்தித்துறையில் நிற்கிறோம். இன்னும் ஒரு கொஞ்சத்தில் அதாவது வல்வெட்டித்துறை சந்திக்கு போயிடுவோம். அந்த இடத்துல தான் அந்த பொதுமக்களால் ஆர்ப்பாட்டம் ஒன்று, அதாவது அடையாள உண்ணாவிரத போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கங்கே என்ன நடக்குது என்ன மாதிரின்றதை நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம், காட்டுவோம்.
பாடசாலை பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் காலையில் இந்த வீதியால் பயணிக்கும் போது இந்த பஸ்களில் எவ்வளவு அல்லலுற்று போகிறார்கள் என்பது அந்த பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் தான் தெரியும். அது மட்டுமல்ல, இந்த வீதியை பயன்படுத்தும் கர்ப்பிணி பெண்கள் படும் பாடு ஒருவருக்கும் தெரியாது. அதை பெண்கள் என்ற ரீதியில் நான் சொல்கிறேன். இந்த பாதையால் பயணிக்கும், ஆனால் அந்த பாதையில் நடக்கும் பொழுது அவர்கள் படும் இன்னல்கள் எழுத்திலோ பேச்சிலோ வருவதில்லை. அவர்கள் தாங்களே விழுந்தெழும்பி சென்று விடுகிறார்கள். அதை சம்பவமாக தெரிய வருவதில்லை. அவர்கள் அனுபவிக்கும் இன்னல்கள் அவர்களோடையே மறைந்து விடுகிறது. ஆனால் இந்த மழை காலங்களில் இந்த பாதையால் பாவிக்கும் பொழுது எத்தனை இல்லல்களை இன்னல்களை அனுபவித்து அனுபவித்து சொல்ல முடியாமல் தொடர்ந்து போராடுகிறார்கள் என்பது இந்த வீதியை பயன்படுத்தும் மக்களுக்குத்தான் தெரியும். ஒரு காலமும் இதை ஏன் இந்த பெரியவர்கள் ஒருவரும் அறியாமல் இருந்தார்கள் என்பதுதான் எனக்கு புரிய கிடைக்கவில்லை. இரண்டு வருடம் இல்லை, பத்து வருடங்கள் பன்னிரண்டு வருடங்கள் இப்படியே கடந்து கடந்து என்றாவது ஒரு நாள் இந்த வீதி புனரமைக்கப்பட்டு ஒருவராகிய எனது விண்ணப்பம் இது முடிவுரை எழுதப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவே தயவு செய்து இதன் சம்பந்தமான மற்ற அதிகாரிகள், திணைக்களங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த அரசாங்கம் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
அன்றாடம் மாதந்தோறும் வைத்திய சேவை, பாடசாலை சேவைகளுக்காக செல்லும் மாணவர்கள், வயோதிபர்கள், பெண்கள் தொடர்பான இந்த தனது ஆதங்கத்தினை வெளிப்படுத்தி வெளிப்படுத்திய வல்வெட்டி வல்வெட்டித்துறையை சேர்ந்த அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்தும் இந்த
இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா அங்கால வந்துட்டு இந்த அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடக்குது. இதுல வந்து இந்த வீதியால பாவிக்கிற வீதியால போற மக்களை மறிச்சு மக்கள்கிட்ட வந்து கையெழுத்து வாங்கி கொண்டிருக்கணும். இந்த கையெழுத்து மகஜரை வந்து யாருக்கு கொடுக்க போயணும், எங்க கொடுக்க போயணும்ன்றெல்லாம் உங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் இதுல கேட்டு அறிவோம். வாங்க பாருங்க, ரோட்டால போறாக்கள் மறிச்சு கையெழுத்து வாங்கி.
மாறி மாறி
இது வந்து இப்ப இந்த பாதையால ப பயன்படுறாங்க. அதாவது ரோட்டால போராக்களை தான் மறைச்சு வச்சு கையெழுத்து வாங்கினோம். அதாவது வந்து என்னத்துக்காக வாங்கினோம்னா இந்த ரோட்டை கண்டிப்பா போட்டு தரணும்னு சொல்லி தான் இந்த கையெழுத்து வேட்டை நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு கூட இந்த ரோட் போடாம இருக்குன்னு நான் நினைக்கிறேன். கூட அண்ணாக்கள் தான் இதை ஒழுங்குபடுத்தி செய்யணும்னு நினைக்கிறேன்.
எங்களுக்கு நாற்பத்தஞ்சு
அப்ப அவரை கேட்போம் என்னத்துக்காக இந்த சைன் வாங்கினோம். மற்றது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு முப்பது வருஷம், ஆனா அவர்கள் எத்தனை வருஷம் இந்த வீதி புனரமைக்கல என்றதை பற்றி கேட்போம். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
என் பெயர் ராஜ்குமார்.
ஓகே, இந்த வீதியை பற்றி சொல்லுங்க.
நான்
என்னத்துக்காக இந்த ஆடல், அதாவது வந்து இந்த போராட்டம் இடம்பெறுது என்றதை பற்றி எங்களுக்கு சொல்லுங்க.
நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே சொல்றா. நாங்க பிறக்கிற காலத்துக்கு முன்னுக்கு சொல்லு
மக்களுக்கு தெரியப்படுத்தணும் தானே கண்டிப்பா.
பொன்னால பருத்தித்துறை வீதியில் வந்து குறிப்பிட்ட ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர், அதாவது வந்து பருத்தித்துறை துறைமுகம் தொடர்ந்து தொடங்கி தொண்டமனாறு வரையான பன்னெண்டு கிலோமீட்டர் பாதை வந்து நீண்ட நெடுங்காலமாக கிட்டத்தட்ட இப்போ ஐம்பது வருடங்களுக்கு மேலாக இது புனரமைப்பு செய்யப்படாமல் இருக்கின்றது.
மேல
இந்த பாதையில் புனரமைப்பு வருஷா வருஷம் வந்து அதை செப்பனிட்டு தான் செல்கிறார்கள். சில சில இடங்கள்ல அந்த பள்ளங்களை நிரவிக்கிறதையும் செப்பனிடுற பணியைத்தான் வருஷா வருஷம் செய்துட்டு போயினே ஒழிய ஒரு நிரந்தரமான ஒரு வீதியை போடவில்லை இதுவரை காலம். இதால் எங்கள் இந்த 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 பாதையை பயன்படுத்துகின்ற பாடசாலை மாணவர்கள், வயோதிபர்கள், கர்ப்பிணி பெண்கள் அனைவரும் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த பிரதான இந்த பாதையை பொறுத்தவரையில இந்த பாதையில ஏராளமான பாடசாலைகள் இருக்கின்றது. சொல்ல போனால் காட்லி கல்லூரி, மெதடிஸ், சக்கோட்டை செவேரியார் பாடசாலை, வல்வை மகளிர், சிவகூர் வித்தியாசாலை, சிதம்பரா பள்ளிக்கூடம், தொண்டனார் வீரத்தி வித்தியாலயம் என்று ஏராளமான பாடசாலைகள் உள்ள பாதை. இந்த பாடசாலை தினமும் மாணவர்கள் அதிகமாக பயன்படுத்துகிற பாதையாக காணப்படுகின்றது. இந்த பாதையை வந்து இவர்கள் நீண்ட நெடுங்காலமாக புனரமைக்காமல் இருப்பதால் மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே, குறிப்பா மற்ற சொல்ல போனா வைத்தியசாலையும் இருக்குது இல்லைன்னா
இதில் வைத்தியசாலையும் இருக்கின்றது.
ஓ ஊரணி
அந்த வைத்தியசாலைக்கு போறாக்கள் கிட்டத்தட்ட இப்ப அந்த அக்கா அதுல சொல்லியிருந்தா ஒரு கர்ப்பிணி தாய் போனா அது போற கடையில அவாக்குரிய ஒரு பிரச்சனை.
ஓ ஓ சீசர் என்ன, அதாவது வந்து ஒரு சீசர் கீசர் செய்து கொண்டு வர இது வழியாக நாங்கள் நேர்முக இதாக என்ன கொண்டு அப்புறம் நாங்கள் அதே காலத்துல இருந்து இப்போ நோய்பட்டு தான் இருந்து இருக்கோம்.
மற்றது வந்து அதிகமா மக்களால் வந்து பிரதானமா பாவிக்கப்படுறது இந்த பாதை. தங்களுடைய ஒவ்வொரு தேவை அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு இந்த பாதையை தான் கட்டாயம் பயன்படுத்தி போகணும்.
ஓ
இல்லைன்னு சொன்னா சுத்தி போறோம்னா குறைஞ்ச ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டருக்கு மேலாலதான் சுத்தி போக வேண்டி இருக்குது. அதுல ச பயங்கர அசௌகரியங்களை எதிர்நோக்கிறார்கள் இந்த மக்கள்.
மேலே சொல்ல போனால் இந்த இந்த க கரையோர பாதை பருத்தித்துறை என்பது வந்து எங்களது இலங்கையின் ஒரு கேந்திர முனை அமைந்துள்ள ஒரு இடம். இந்த இடத்தால சுற்றுலா பயணிகள், செல்வச்சன்னதி கோயில் இருக்கு, அதனால சுற்றுலா பயணிகள் தென்னிலங்கையை சேர்ந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் தினமும் வருகின்ற பாதையாக இருக்கின்ற பொழுது அவர்களும் பெரும் விசனத்துக்குள்ளாய்த்தான் செல்கிறார்கள் இந்த பாதை நிமித்தம்.
அரசாங்கம் வந்து நிறைய நல்லதுதான் செய்யுதுன்றாங்க. ஆனா இதுல என்ன விஷயம்னு சொன்னா, இப்ப இந்த ஒரு அமைதியான போராட்டம் வந்து இப்ப அரசாங்கம் நிறைய நல்லதுதான் செய்து கொண்டு வருது புது அரசாங்கம் வந்து. ஸோ இது ஒரு ரெக்யூஸ்டா தான் நாங்க வைக்கிறோம். மற்றபடி இதுல வந்து வேற எந்த ஒரு மாற்று கருத்துமோ இல்லை எதிர் போராட்டமோ அப்படின்னு இல்லை. எங்கள்ட வாழ்வாதாரம் சீரா இருக்கணும். எங்கள்ட போக்குவரத்துக்கு ஒரு நல்லதை வந்து இந்த அரசாங்கம் ஊடாக இந்த ஒரு அடையாள உண்ணாவிரதம் மூலம் ஒரு நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கை தான் எங்களுக்கு இருக்கு. இப்ப இப்ப வந்து அரசாங்கம் இதை போட்டு தந்தா இங்க இருக்கிற மக்கள் வந்து இப்ப ஐம்பத்தொன்னு லைன்ல இருக்க மக்கள் வந்து சந்தோஷப்படுவாங்க. இதுதான் எங்களோட ரெக்யூஸ்ட். நாங்க சின்ன பிள்ளைகளை வச்சு கொண்டு இருக்கிறோம். இப்ப டான்ஸ் கிளாஸுக்கு இங்க இருந்து பருத்துறை போறோம் ஒரு பரதநாட்டியத்துக்கு போயிட்டு வரும்போது சின்ன பிள்ளைகளுக்கு சரியான டயர்ட்னஸ் இருக்கு. அப்ப இப்படியான பிரச்சனை. இப்ப ஒரு ப கடற்கரை ரோட்டு நீங்க பார்த்தா தெரியும், கொஞ்சம் சரினா கூட கடலுக்குள்ள விழுகிறதுக்கு தான் சந்தர்ப்பம் இருக்கு. அப்படி ஒரு ஆட்டோ ஒன்று விழுந்திருக்கு கிட்டடியில, கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லைண்ணே இப்போ போன இடத்துல விழுந்திருக்கு, அதுல திக்கம் தாண்டி கொஞ்சம் அங்கால.
ஓ விழுந்தது விழுந்த ஆளு முடிஞ்சு ஆளு முடிஞ்சு.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு துன்ப துயரங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி, ஆபத்து நடக்கிற முன்னாடி இதை செய்து தரணும்ன்ற ஒரு ரெக்யூஸ்டா தான் இந்த அரசாங்கத்தை நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
ஏன்னு சொன்னா இந்த அரசாங்கம் வந்து மற்ற அரசாங்கம் மாதிரி இல்லை, கூடுதலா மக்களுடைய பிரச்சனை எல்லாத்தையுமே கேட்டறிஞ்சு செய்து கொண்டிருக்கணும்.
ஓ செய்து கொண்டிருக்க
இப்ப இந்த போராட்டத்தின் மூலம் வந்து நாங்கள் அரசாங்கத்தை எதிர்த்து செய்யல தானே. இப்ப அரசாங்கங்களுடைய அரசாங்கத்துக்கு வந்து இது போய் சேரணும்ன்றதுக்கு நோக்கம்.
அப்படியெல்லாம் இல்லை, எங்களுக்கு ஒரு வேண்டுகோளா தான் வைக்கிறோம் இதை. இது இந்த தகவல் வந்து இப்படி இவ்வளவு நாளா இந்த ஒரு பின்னடைவாவே இருக்கு பல ஆண்டுகளாக. ஸோ இந்த இப்ப வந்து புதுசு அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கையா தான் வைக்கிறோம். ஸோ இதை நல்லபடியா இந்த அரசாங்கத்தோட சம்பந்தப்பட்ட ஆட்கள், இந்த போக்குவரத்து துறையை சேர்ந்த அமைச்சர்மார், இங்க உள்ள உறுப்பினர்கள் இதை வந்து இந்த தகவலை கொண்டு போய் சேர்க்கணுன்ற நம்பிக்கையெல்லாம் இதை செய்கிறோம். நான்.
ஓகே, நன்றி.
அண்ணா வணக்கம். அண்ணா, இன்றைய இந்த ஒரு கண்டன போராட்டம் என்றது அல்லது ஒரு உண்ணாவிரத போராட்டம் அல்லது ஒரு கையெழுத்து போராட்டம், இது எதற்காக, என்னத்துக்காக?
வணக்கம். இந்த பொன்னாலை பருத்தித்துறை வீதி அபிவிருத்தி நீண்ட காலமாக செய்யப்படாமல் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து தொண்டமனாத்துலேருந்து பருத்தித்துறை தான் மிக மோசமான நிலைமையில இருக்கிற ஒரு வீதியாக இருக்குது. அது இலங்கையிலேயே இப்படி ஏவி தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரதான வீதி, இந்த நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு வீதி இதைத்தான் இதாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். இதால் மக்கள் வந்து பெரும் அசௌகரியத்தை எதிர்கொள்கிறாங்க. தினந்தோறும் இப்போ பாடசாலைக்கு வைத்தியசாலைக்கு செல்லும் மக்கள் வந்து இதால் பெரும் அசௌகரியத்தை எதிர்கொள்கிறாங்க. இப்போ இந்த இதுக்கு ஒரு தீர்வை இந்த புதிய அரசாங்கம் செய்து தரணுன்றதுக்காக ஒரு அடையாள ரீதியான போராட்டத்தை முன்னெடுக்கும்
ஆனா காலம் கடந்த பிறகு, கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்ற மாதிரி காலம் கடந்ததுக்கு பிறகு எத்தனையோ ஜனாதிபதி ஆட்சி காலங்களிலே நிறைய பிரதான சாலைகளை புனரமைத்தார்கள். அம்பாந்தோட்டையிலேயும் சரி, பிரதான சாலை அதெல்லாம் எத்தனையோ பில்லியன் கணக்கான செலவுகள் செய்தார்கள். ஆனால் இது ஒரு வல்வெட்டித்துறை பிரதான வீதி என்றது, அதாவது பொன்னாலை தொடக்கம் பருத்தித்துறை வீதி என்றது ஒரு குறிப்பிட்ட பிரதேசமாகவே இருக்கிறது. என்னத்திற்காக அப்படி இந்த பிரதான வீதி ஓரங்கட்டப்பட்டது? இந்த ஓரங்கட்டப்பட்டதுக்கான காரணம் ஏதாவது, வலுவான காரணம் ஏதாவது இருக்கா?
இருக்குது. தம் எங்களை தலைவர் வேலுப்பிள்ளை பிர பிரபாகரன் அவர்கள் பிறந்த ஊர், அதாவது தொண்டமனாறுல இருந்து வல்வெட்டித்துறை, தொண்டமனாறு, தொண்டமனாறுலேருந்து பருத்துறை வரைக்கும் தான் இப்போ புனரமைக்க வேண்டிய தேவை இருக்குது. அதில் வந்து வல்வெட்டித்துறை வந்து பிரதான பங்களிக்குது. அந்த இடத்தை திட்டமிட்டு கடந்த இனவாத அரசுகளால் தலைவர் பிரபாகரன் அவர்கள் பிறந்த ஊர் என்பதற்காகத்தான் இது நிராகரிக்கப்பட்டதாக தான் எங்கள் மக்கள் கருதுகிறோம்.
நீங்கள் என்ன சொல்ல வாரீங்கன்னு சொன்னால், தலைவர் பிரபாகரன் வாழ்ந்த பிறந்த மண் என்ற ஒரு நோக்கத்திற்காக மட்டுமே இந்த வீதி புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதாகவும், ஆனால் தற்போது தமிழக விடுதலை போராட்டம் மௌனிக்க மௌனிக்கப்பட்டு விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் இறந்து விட்டார் என்றதையும் அந்த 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 அப்போது ஆட்சியில் இருந்த அரசாங்கம் அந்த முடிவுகளை எடுத்தது. தற்போது எல்லா மக்களும் சமதர்மமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றதுக்காக, எல்லா இனமும் ஒரே இனமாக ஒரு குடைக்கு கீழே வாழ வேண்டும் என்றதுக்காக தான் இந்த ஒரு புரிந்துணர்வுடன் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இந்த நேரத்திலும் நீங்கள் இனவாதம் பேசிக்கொண்டா இருக்க போறீர்களா, அல்லது இதை இந்த இனவாதங்கள் அற்ற நிலையிலே இந்த வீதியை புனரமைத்து கொடுக்க போறீங்களா?
நாங்கள் இப்ப இதை கடந்த அரசாங்கங்கள் இந்த இனவாத போக்கால தான் இந்த நிலைமை ஏற்பட்டது என்று தான் நான் இதில் குறிப்பிட்டிருக்கேன். அதாவது புதிய அரசாங்கம் வந்து தாங்கள் இனவாதம் மற்றவர்கள் என்று சொல்லித்தான் செயல்படுகிறார்கள். அப்ப அவர்கள் வந்து அப்படியான செயற்பாடுகள் மூலம் தாங்கள் இனவாதம் மற்றவர்கள் என்பதை உறுதி செய்ய முகமாக இது போன்ற முன்னுதாரணமான செயற்பாடுகளை செய்து செய்து தந்து தாங்கள் இனவாதம் மற்றவர்கள் என்பதை நிரூபித்து காட்டட்டும் பார்ப்போம்.
கையெழுத்து வேட்டு நடக்குது பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பிரதான வீதியா தான் இந்த வீதி இருக்குது.
இலங்கையின் யுத்தத்துக்கு பின்னரான அபிவிருத்தியை நோக்கினால் அது தென்னிலங்கையின் மைந்த அரசாக இருக்கலாம், இல்லை நல்லாட்சி அரசாக இருக்கலாம். எந்த அரசுகள் வந்தாலும் முக்கியமாக சீன தேசத்துடன் சேர்ந்து பாரிய கடன்களை பெற்று அபிவிருத்தி செய்தாலும் எமக்கான அபிவிருத்தியில் பிரதான பாதையாக இந்த, அதாவது இலங்கையின் மூளை என்று அழைக்கப்படுகின்ற இலங்கை ப தேச வரைபடத்தின் மேலே காணப்படுகின்ற இந்த ஏபி இருபத்தொன்று வீதியை அவர்கள் திட்டமிட்டுத்தான் புறக்கணித்திருப்பார் என்பதுதான் எமது மக்களிடம் எங்களதும் எதிர்பார்ப்பு. ஏனென்றால் எந்த ஒரு அபிவிருத்தி திட்டம் வந்தாலும் அது அரசு அபிவிருத்தி திட்டம் என்று நோக்கினால் கடைசியாக அல்லது இல்லாமல் போனது இந்த வல்வெட்டுத்துறையைச் சேர்ந்த அல்லது வல்வெட்டுத்துறை அண்டிய வடமராட்சி வடக்கு பிரதேச மக்களுக்கு என்பதுதான் முக்கியமான வரலாறு. இதை நீங்கள் கண்கூடாக பார்த்திருப்பீர்கள். அந்த வகையில தான் இந்த வீதி அபிவிருத்தியும் ஒரு படியாக காணப்படும்.
முக்கியமான விஷயம் வந்து காலையிலே ஒன்பது மணிக்கு இந்த போராட்டம் ஆரம்பமாகி இருக்கிறது. இந்த நேரம் இப்ப பன்னெண்டு மணி எவ்வளவு நேரத்தை கடந்தும் அந்த உங்களுக்கு எங்கேயாவது இருந்து தொலைபேசி அழைப்புகள் வந்ததா? அதாவது ஆளுநரிடமிருந்தோ அல்லது அரசாங்க அதிகாரிகளிடமிருந்தோ அல்லது அரசு அதிகாரிகளிடமிருந்தோ அப்படி ஏதாவது தொலைபேசி இலக்கங்கள் வந்த தொலைபேசி அழைப்புகள் உங்களுக்கு வந்ததா?
ஆம், எங்களுக்கு இந்த போராட்டத்தை நாங்கள் அறிவிப்பு செய்தது பெரும்பாலும் சோசியல் மீடியாவுக்கு உள்ளாலேயும் அறிவிப்புகள் மூலமும் இந்த அறிவிப்புகளை கேள்விப்பட்டு எங்களது ஒருங்கமைப்பாளர்கள் ஒருவருக்கு சில அரசியல்வாதிகளும் அதே போல அரச திணைக்கள தலைவர்களும் பலரும் எங்களோட தொடர்பு கொண்டிருந்தார்கள். சிலர் இந்த போராட்டத்தை காலம் தாழ்த்தும்படியும் கேட்டிருந்தார்கள். ஆனாலும் இன்று காலையில வீதி அபிவிருத்தி அதிகார சபை இந்த பிரதான உத்தியோகத்தர்களுக்கு நாங்கள் இதில் தெரிவி தெரியப்படுத்தி இருக்கோம். அதன் மூலம் அவைகள் சில செய்திகளையும் எங்களுக்கு பகிர்வதாக சொல்லியிருக்கிறார்கள். அனைவருக்கும் நாங்கள் இந்த போராட்டம் சம்பந்தமாக தெரியப்படுத்தியிருக்கிறோம். ஆனால் அதே நேரம் திணைக்கள அதிகாரிகள் வந்து அவைகள் குறிப்பிட்ட வரையறைக்குள்ள தான் இயங்க முடியும். அரசியல்வாதிகள் அல்லது அரசியல் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் அவர்களினால் தான் நமக்கான முன்னுரிமை, நமக்கான உறுதிமொழிகள் தரப்பட வேண்டும். ஆகவே அந்த ரீதியில நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆனால் அவையிலிருந்த ஒரு சில வகையான வேண்டுதல்கள் இருந்தது, இந்த போராட்டத்தை வந்து பிற்போட சொல்லியும் இதை கொஞ்சம் காலம் தாழ்த்த சொல்லியும். ஆனால் நாங்கள் வந்து அதுக்கு தயாராக இருக்கலைன்னா இப்போ வந்து இதுக்கு முதல் வந்து வரலாறுகளை எடுத்து பார்த்தா ஏனைய பிரதி வீதிகளை நாங்கள் போராட்டத்துக்கு பின்னர் முக்கியமாக மானிப்பா பிரதேசத்தில் ஆனக்கோட்டை சங்கான வீதியை மக்கள் இந்த போராட்டத்துக்கு பின்னர் வெகு விரைவாக திருத்தி செய்து கொடுத்திருக்கிறார். அப்ப அடுத்து வர்ற நிதியிலாவது எங்களை உள்வாங்கப்பட வேணும் என்றது இந்த புதிய அரசாங்கத்துக்கு நாங்கள் எடுத்து எம்ப வேணும் என்ற தேவை இருக்குது. அதே நேரத்தில் இப்போ காபோத உயர்தர பரீட்சை நடக்கிறதுனால நாங்கள் வீதி பரப்பிலேயோ அல்லது ப மக்களுக்கு இடையூறான செயற்பாடுகளில் ஈடுபடாம சாத்வீகமான வழியில அமைதியான முறையில உண்ணா நோன்பாகத்தான் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கோம்.
உங்களுடைய போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி.
இப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பருத்தித்துறை போற பக்கம் பாருங்க, அதுல போட் போட்டு அப்படியே காட்டியிருக்கணும். அதே நேரம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொன்னாலைக்கு போற பக்கம் இதுல பாருங்க அப்படி வழியா காட்டியிருக்கணும்.